வணக்கம். நாராயண ஐயங்கார் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகில் உள்ள எதிர்கோட்டையில் அப்பனை ஐயங்கார் செங்கமலவல்லி தம்பதியின் மகனாக 1861 அக்டோபர் 31இல் பிறந்தவர் நாராயண ஐயங்கார். இவர் பள்ளி கல்வியை முடித்து ராமநாதபுரம் சென்று பந்தல்குடி வெங்கடாச்சாரியாரிடம் சமஸ்கிருதம் கற்றார். சித்தாதிக்காடு ஸ்ரீனிவாச்சாரியார் திவ்ய பிரபந்தம் உள்ளிட்ட வைணவ நூல்களையும் திருவாவடுதுறை ஆதீனம் பழனிக்குமார் தம்புரானிடம் சைவ நூல்களையும் கற்றார். மதுரை பாண்டித்துரை தேவர் தோற்றுவித்த நான்காம் தமிழ் சங்கத்தின் கலாசாலை தலைமை பொறுப்பை வகித்தார். நான்காம் தமிழ் சங்கத்தின் சார்பில் வெளியான செந்தமிழ் இதழின் ஆசிரியர் பொறுப்பையும் ரா. ராகவா ஐயங்காருக்கு பின் ஏற்று பாண்டித்துரை தேவர் மறைவுக்கு பின்னும் நடத்தினார். இவர் ஆற்றிய பணிகளுக்காக அப்போது நம்மை ஆண்ட பிரிட்டிஷாரின் விக்டோரியா மகாராணி, வேல்ஸ் இளவரசர் உள்ளிட்டோர்களிடம் பல்வேறு பரிசுகளையும் பெற்றுள்ளார். இவர் தனது 85வது வயதில் 1947ஆம் ஆண்டு ஜூலை 29இல் மறைந்தார். நாராயண ஐயங்கார். நன்றி.